தமிழ்நாட்டில் பௌத்தம், இது லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் பௌத்தம் ஏறத்தாழ கிமு மூன்றாவது நூற்றாண்டிலேயே, அதாவது அசோகர் காலம்னு சொல்றாங்க, அந்த கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே இந்த தமிழ்நாட்டில் பௌத்தம் வந்து பரவிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது அசோகரினுடைய கல்வெட்டு குறிப்புகள் மூலமாவே நம்ம இந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்துறோம். கிமு மூன்றாம் நூற்றாண்டுல அசோகருடைய கல்வெட்டு குறிப்புகள் மூலியமா நம்ம உறுதிப்படுத்துறோம். இன்னும் சொல்ல போனா சீன பயணி யூவான் சுவாங் என்ன சொன்னாரு, இங்க காஞ்சிபுரத்துல நூறு அடி உயரம் கொண்ட ஒரு அசோகருடைய கல்வெட்டு தூண் வந்து இருக்குன்றத அவரும் உறுதிப்படுத்தி அவருடைய குறிப்பிலையும் சொல்லியிருக்கிறாரு. அதனால கிமு மூன்றாம் நூற்றாண்டுலேயே இங்க பௌத்த சமயம் தமிழ்நாட்டுல வந்தது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியுது. சரி, இந்த காவேரி பூம்பட்டினம் எடுத்துக்கோங்க. இந்த காவேரி பூம்பட்டினத்துல பொது ஆண்டு, அதாவது கிபி நான்காம் நூற்றாண்டுல ஒரு பௌத்த வளாகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தொல்லியல் சான்று நமக்கு சொல்லுது. எங்க? காவேரி பூம்பட்டினம், பூம்புகார் சொல்றோம் இல்லையா, அங்கதாங்க இந்த பௌத்த வளாகம் ஒண்ணு இருந்தது. இது கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பௌத்த வளாகம்னு சொல்லப்படுது. அதையும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததா ஒரு வரலாற்று அறிஞரை பத்தி சொல்றோம். நொபோரு கராஷிமான்னு பேர். அவருடைய பேர் வந்து நொபோரு கராஷிமா. இவரு பட்டினப்பாளையம் வந்து ஆதாரமா வச்சு என்ன சொல்றாரு, அதாவது பட்டினப்பாலை நூல் இருக்குல்ல, அந்த பட்டினப்பாளைய உருத்திரங்கண்ணனாருடையது அந்த பட்டினப்பாலை, அந்த பட்டினப்பாளையம் தான் இந்த நொபுரு கராஷிமாங்கிற ஒரு ஆதாரமா வைத்துக்கொண்டு அந்த காலகட்டத்துல காவேரி பூம்பட்டினத்துல, அதாவது காவேரி பூம்பட்டினத்துல புலால் உணவுகளை வந்து தவிர்த்த, உயிர் பலியை வந்து எதிர்த்த வணிகர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது வந்து புலால் உணவுகளை தவிர்த்தல் அப்படின்னா இந்த மாமிச உணவுகளை வந்து தவிர்த்துருவாங்களாம், அப்படிப்பட்ட வணிகர்கள் இருந்தாங்க. அதை வச்சு என்ன சொல்றாருனாக்க, அவங்க வந்து புத்த துறவிகளா புத்த வணிகர்களா இருக்கலாம், புத்த சமயத்தை ஃபாலோ பண்ண ஒரு வணிகர்களா இருக்கலான்ற செய்தியை நொபொரு கராஷிமாங்கிற வரலாற்று அறிஞர் நமக்கு அதை குறிப்பிட்டு உதாரணத்தோட சொல்றாரு. சரி, சங்க காலத்துக்கு பிற்பட்ட இரட்டை காப்பிய நூல்களில் ஒன்றுதான் என்னன்னு கேட்டா மணிமேகலை. அந்த மணிமேகலை சீத்தலை சாத்தனார் எழுதிய அந்த மணிமேகலை பௌத்த இலக்கியம்ங்கிறது, பௌத்த காப்பியம்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம குண்டலகேசி இருக்குல்ல, இந்த குண்டலகேசியும் வந்து ஒரு பௌத்த காப்பியம் தான், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, பொது ஆண்டு தொடக்கத்திலே, அதாவது கிபி ஒன்றாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க, பொது ஆண்டு தொடக்கத்திலே அந்த காஞ்சிபுரம் வந்து பௌத்தம் தழைத்து ஓங்கிய மையமாக இருந்துச்சுன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு வந்து தலைமை தாங்கினவர் அந்த திண்ணகரு, தர்மபாலரு, இந்த ரெண்டு பேருமே பாத்துக்கோங்க காஞ்சிபுரத்தை சொந்த ஊராக கொண்ட ஒரு பௌத்த அறிஞர்கள் தான் இவங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு வருகை தந்ததாக ஒருத்தர் நம்ம சொல்றோம் இல்லையா, யுவான் சுவாங்கு, அவருடைய பயண குறிப்பும் பாத்தீங்கன்னா அசோகரால வந்து காஞ்சிபுரத்தில் கட்டப்பட்ட பல ஸ்தூபிகளை கண்டேன் அப்படிங்கிற விஷயத்த அவருடைய குறிப்புல சியுகிங்கிற புத்தகத்துல அவரும் சொல்லியிருக்கிறாரு. பல்லவ அரசன் இரண்டாம் நரசிம்மவர்மன் சொல்லி சொல்றோம். சரியா, எப்போ அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி இருபத்தி ரெண்டு. இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன், இவருக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த முதலாம் மகேந்திரவர்மன் கூட சமண சமயத்தை வந்து அவர் ஃபாலோ பண்ணாருன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துல வந்து பௌத்தத்தை இந்த இடத்துல சொல்றோம், பௌத்த சமயத்துக்காக இந்த பல்லவ மன்னனை சொல்றோம். சரியா, அவரை விடுங்க. இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பல்லவ அரசன் ஆட்சி காலம் தெரிஞ்சுக்கோங்க, அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி இருபத்தி ரெண்டு.
அந்த டைம்ல அந்த இரண்டாம் நரசிம்மவர்மன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவரை ராஜசிம்மன் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த ராஜசிம்மனே தான், இரண்டாம் நரசிம்மவர்மனே தான் இந்த கட்டட கோயில் எல்லாம் கட்டினார் இல்லையா, காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டினார் இல்லையா, அவரைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க. சரி, இவர் வந்து ஒரு சீன அரசரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாகப்பட்டினத்துல வந்து ஒரு பௌத்த கோவிலை வந்து கட்டினாருன்னு சொல்லி சொல்லப்படுது. எங்க? நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த கோவிலை கட்டினார், கட்டப்பட்டது இரண்டாம் நரசிம்மவர்மனினுடைய பல்லவ மன்னனுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது. சீனத்துறவி இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாப்ல அப்படின்னு சொல்றாங்க. சீனத்துறவி உகிங் இந்த பௌத்த மடத்துக்கு வருகையும் தந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்துல கட்டப்பட்ட அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த மடத்துக்கு தான் சீனத்துறவி ஊக்கிங் என்பவர் வந்திருக்கிறாரு. சீனப்பயணி யுவான் சுவாங் பாத்தீங்கன்னா அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பாரு. அது வேற, இது வேற, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பொதாண்டு பாருங்க, கிபி ஆயிரத்தி ஆறு எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி ஆறு முதலாம் ராஜராஜ சோழன் நம்ம படிக்கிறோம் இல்லையா, the great Rajaraja Chozhan, Thanjavur Peruvudaiyar கோயில் கட்டின ராஜராஜ சோழன் ஆயிரத்தி ஆறுன்னு அந்த இடத்துல வருஷம் கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ விஜயம் அரசன் இருக்கிறார்ல, அந்த ஸ்ரீ விஜயம் அரசன் பேர் வந்து மார விஜயோத்துங்கவர்மன் பேரு. மார விஜயோத்துங்கவர்மன், அந்த விஜய விஜயான்னு வருது பாத்தீங்களா, விஜய அரசன் பேரு. நாகப்பட்டினத்துல வந்து ஒரு பௌத்த கோயிலை வந்து கட்டினாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப ரெண்டு இடம், பல்லவர் காலத்துல ஒரு நாகப்பட்டினத்தை படிச்சிட்டீங்க, இங்க பாருங்க சோழர் காலத்துல ராஜராஜ சோழன் காலத்துல ஒரு நாகப்பட்டினத்துல ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, ஒரு பௌத்த கோயிலை வந்து கட்டினாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இது யாருடைய வேண்டுகோளுக்கு இல்லைங்கன்னா அந்த ஸ்ரீ விஜய அரசன் மார விஜயோத்துங்கவர்மன் அவர் தான் வந்து நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த கோயிலை கட்டுறது யாருன்னு கேட்டா ஸ்ரீ விஜய அரசன் மார விஜயோத்துங்கவர்மன் தான். ஏன்னா பர்மிஷன் மட்டும் அந்த முதலாம் ராஜராஜ சோழன் கிட்ட வாங்கிக்கிறாரு, அவ்வளவுதான் விஷயம். சரியா? இந்த இதுக்கு பாத்தீங்கன்னா சூளாமணி வர்ம விகாரம்னு சொல்லி பேர் சொல்லப்படுது. அந்த விஜய அரசன் மார விஜயோத்துங்கவர்மன் கட்டின அந்த பௌத்த கோயிலுக்கு தான் சூளாமணி வர்ம விகாரம்னு சொல்லி பேர் சொல்லப்பட்டிருக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இது கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பௌத்தம் செல்வாக்கு பெற்றதை பத்தி இருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல வந்து சமண சமயம் வந்ததுக்கு பிறகுதான் வந்து லேட்டா தான் வந்து தமிழகத்தில் பௌத்த சமயம் பரவியது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, சங்க காலத்திற்கு பின் இயற்றப்பட்ட அந்த இரட்டை காப்பியங்கள் இருக்கு இல்லையா, இரட்டை காப்பியங்கள், அந்த சிலப்பதிகார மணிமேகலை, அதுல மணிமேகலை வந்து பௌத்த இலக்கிய காப்பியம்னு நம்ம சொல்றோம். இங்க பாருங்க, புத்தர் சிலை பாருங்க, நாகப்பட்டினத்துல வந்து அந்த புத்தர் சிலை இங்க படத்துல பாருங்க. இந்த மணிமேகலை நூல்ல காஞ்சிபுரம் பத்தி விரிவான செய்திகள் வந்து இந்த இடத்துல விவரிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காஞ்சிபுரம்னு சொல்லும் போது இந்த திருப்பருத்தி குண்டம்லாம் பாத்தீங்கன்னா ஜைன காஞ்சி, பழைய பேர் வந்து அது ஜைன காஞ்சி நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து சைன சமயத்திற்கு ஒரு கோவில்லாம் நீங்க படிச்சிருக்கிறீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல காஞ்சிபுரத்துல வந்து பௌத்த சமயமும் இருந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இப்ப நம்ம பார்க்க போறோம். காஞ்சிபுரம் புகழ்பெற்ற ஒரு பௌத்த மையமாகவும் அது விளங்கி இருக்கு. அது எப்படி தெரியும் நமக்கு அப்படின்னா, அந்த சீன பயணி யுவான் சுவாங் இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம் வந்து காஞ்சிபுரத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அசோகருடைய தூண் வந்து நூறு அடி உயரம் கொண்ட ஒரு தூண் நட்டிருக்காப்ல அசோகரு அப்படின்னு சொல்லி அந்த பௌத்த சமயத்தை பத்தி சீன பயணி யுவான் சுவாங் சொல்ல நம்ம அதை தெரிஞ்சிருக்கோம். இன்னொரு விஷயம், அந்த தின்னகர் அவரா இருக்கட்டும், தர்மபாலர், இந்த ரெண்டு அறிஞர்களுமே சொந்த ஊர் எதுன்னு கேட்டா இந்த காஞ்சிபுரம் தான். ஆனா இந்த ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய மிகப்பெரிய அறிஞர்கள். தின்னகரும் சரி தர்மபாலரும் சரி ரெண்டு பேருமே நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய மிகப்பெரிய அறிஞர்கள்னு சொல்லப்படுது. இங்க பாருங்க, கிபி ஏழாவது நூற்றாண்டுலதான் யுவான் சுவாங், எப்படி ஏழாம் நூற்றாண்டுல யுவான் சுவாங் வராப்ல இந்த காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்திருக்கிறாரு. அப்பதான் அசோகருடைய கட்டப்பட்ட நூறு அடி உயரமுள்ள ஒரு ஸ்தூபியை வந்து அவர் பார்த்ததாக அவருடைய குறிப்பு மூலியமா அவரு எழுதி வச்சிருக்காப்ல. இவர் காஞ்சிபுரத்துல பல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. காஞ்சிபுரம் அருகே பல்லூர் என்ற ஊரில் பல்லூரில் புத்தர் சிலையை பார்க்கலாம். நீங்க இங்க பாருங்க, படத்துல கொடுத்திருக்காங்க, முடிஞ்சா நேர்ல போய் பாருங்க. காஞ்சிபுரம் போனீங்கன்னா பல்லூர் புத்தர். தமிழகத்தில் பௌத்தம், தமிழகத்தில் பௌத்தம் எப்படி உள்ள வந்தது, அந்த பௌத்த சமயம் வந்து எப்படி உள்ள வந்துச்சு அப்படின்றது ஒரு முதல் கேள்வி. அதே சமயம் அந்த பௌத்த சமயம் ஏன் வந்து தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல வளரல? ஏன்னா சமண சமயத்துக்கு சார்ந்த கோவில்கள் கூட பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனா பௌத்த சமயத்தை சார்ந்த கோயில்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தமிழகத்துல இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? மன்னர்கள் வந்து அதை ஆதரிக்கலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த பௌத்த சமயம் சார்ந்த அந்த நினைவு சின்னங்கள் இருக்கு இல்லையா, ஸ்தூபிகள், விகாரைகள் இதெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, சைத்தியங்கள் இதெல்லாம் கட்டுவாங்கல்ல, அதுவும் மிக குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சைத்தியங்களோ விகாரங்களோ பாத்தீங்கன்னா மரங்களாலையும் அதே போல செங்கலாலையும் செய்திருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அது நாளடைவுல அழிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது இங்க தமிழகத்தில் எப்படி வந்து பௌத்தம் உள்ள வந்தது, அதே போல பாண்டிய மன்னர்கள் ஆதரிச்சாங்களா, பல்லவ மன்னர்கள் ஆதரிச்சாங்களா, அல்லது சோழ மன்னர்கள் வந்து ஆதரிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். ஏன்னா பௌத்தம் வந்து இந்த மூன்று பேரை கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பௌத்த சமயத்துல நம்ம சொல்லணும் அப்படின்னா பல்லவர் காலத்துல அந்த சீனாவில இருந்து யுவான் சுவாங் வந்தாருன்றது மிக முக்கியம். அதே சமயம் இங்கிருந்து சைனாவுக்கு போனாரே போதி தர்மர், அதுவும் பல்லவர் காலத்துலதான், அதுவும் முக்கியமானது. அடுத்ததா பார்க்கும்போது சோழர்கள் காலத்துல மிக சிறப்பாவே சொல்லலாம். ஏன்னா நாகப்பட்டினம், திருவாரூர் அந்த ஏரியாலாம் பாத்தீங்கன்னாக்கா புத்த சிலைகள், செப்பு சிலைகளே கிடைச்சது. அப்ப சோழர்கள் காலத்துல பௌத்தம் கொஞ்சம் நல்லாவே தலை தோங்கி இருந்ததுன்னு நம்ம சொல்லப்படுது. சரி, முதல்ல போயிடுவோம் பாடத்துக்குள்ள. தமிழகத்தில் பௌத்தமானது இலங்கையை சேர்ந்த சமய பரப்பாளர்களால் தான் இங்க தமிழகத்துக்குள்ள உள்ள வந்ததுன்னு சொல்றாங்க. இதை எங்க இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இலங்கைக்கு அசோகர் என்ன பண்ணாரு, அவங்களுடைய மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்திரையையும் அனுப்பிதான் அந்த இடத்துல இலங்கையில அந்த பௌத்த சமயத்தை பரப்ப செய்தாருன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த இலங்கையில இருந்து தான் தமிழகத்துக்கு பௌத்த சமயம் உள்ள வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதுவும் குறிப்பா அந்த பாண்டியர்கள் ஆட்சி செய்யறாங்க இல்லையா, அந்த காலத்துல நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து சங்க காலம்னு நம்ம சொல்லுவோம். கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூன்றுலாம் வந்து நம்ம சங்க காலம்னு சொல்லுவோம் இல்லையா.
அப்ப சங்ககால பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது தான் அந்த இலங்கையில இருந்து பௌத்தமானது உள்ள வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பாண்டியருடைய நாட்டில் சில நினைவு சின்னங்கள், பௌத்த நினைவு சின்னங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த சில ஆதாரங்கள் நமக்கு, பௌத்த ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. அது குகைகளில் காணப்படுகிறது அந்த ஆதாரம். பஞ்ச பாண்டவ மலைன்னு அதை சொல்லுவாங்க. இது எல்லாம் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் நமக்கு பாண்டியர் காலத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பௌத்த ஆதாரங்கள் தான் அது. வஞ்சி, காஞ்சி, பூம்புகார் போன்ற இடங்கள்ல வந்து பௌத்த இருப்பிடங்கள் இருந்ததாக சான்றுகள் வந்து சொல்லப்படுது. இதுல பாருங்க, தர்ம கீர்த்தின்னு ஒருத்தர் வராரு பாத்தீங்களா. அந்த தர்ம கீர்த்தி பிற்கால பாண்டியர்கள் தான் நம்ம வந்துடணும், சரியா? அந்த பிற்கால பாண்டியர் காலத்தை சேர்ந்தவர் தர்ம கீர்த்தின்னு சொல்றாங்க. இந்த தர்ம கீர்த்தி என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, இலங்கையில ஒரு பௌத்த சமய மாநாட்டை வந்து கூட்டியிருக்காங்க. அந்த இலங்கையில நடத்தப்பட்ட பௌத்த சமய மாநாட்டுக்கு வந்து தர்மகீர்த்திங்கிறவர் போயிட்டு அங்க கலந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. நியூ எத்திக்ஸ் புக்கு, அதுல பாத்தீங்கன்னா தர்மகீர்த்தி பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் அந்த பௌத்த சமய அறிஞராக திகழ்ந்தவர். அந்த தர்ம கீர்த்தி தான் இவர் தான் வந்து இலங்கையில் நடந்த மாநாட்டுக்கு போயிட்டு அவரு பங்கெடுத்துக்கிட்டாரு. அடுத்ததா பல்லவர் காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பௌத்த சமயத்தை பத்தி பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சீன பயணி வந்து வந்தாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதான் யுவான் சுவாங்கு. இவர் பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் நம்ம சொல்றோம் இல்லையா, மாமல்லன் என்று நம்ம சொல்லுவோம். இவருடைய ஆட்சி காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா யுவான் சுவாங் வந்தாரு. அங்க வந்து காஞ்சி பல்கலைக்கழகத்துல வந்து குறிப்பா அவரு படிச்சாரு. பௌத்த சமயம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. இது எல்லாமே யுவான் சுவாங் காஞ்சிபுரம் வந்ததுனாலதான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய நூல் ஒண்ணு சி யூகேன்னு இருக்குது. அந்த நூல்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, காஞ்சிபுரத்துல ஒரு நூறு அடி உயரம் கொண்ட ஒரு ஸ்தூபி ஒண்ணு இருக்குது. அது வந்து அசோகர் காலத்து ஸ்தூபின்னு கூட நமக்கு அது தெரியுதுன்னு சொல்லி அவர் யுவான் சுவாங் வந்து சி யூகிங்கிற அந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறாருன்றது குறிப்பிட்டு சொல்லலாம். பல்லவர்கள் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா பௌத்த சமயமும் மக்களால் பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சீன பயணி யுவான் சுவாங் பயண குறிப்புல சொல்றாரு. காஞ்சியில் மட்டும் குறிப்பா நூறு பௌத்த மடங்கள் இருந்ததாகவும் ஆயிரம் பௌத்த துறவிகள் அங்க இருந்ததாகவும் அந்த காஞ்சியில இருந்தாங்கன்னு சொல்லி சீன பயணி யுவான் சுவாங் வந்து இத தெரிவிக்கிறாரு அவருடைய நூல் குறிப்புல. அடுத்து பாத்துங்க, போதி மங்கை, இன்னொன்னு பழைய யாரை, நாகப்பட்டினம் போன்ற இடங்கள்ல வந்து பௌத்த சமயம் செல்வாக்கு பெற்று இருந்தது அப்படிங்கறதையும் சீன பயணி யுவான் சுவாங் நமக்கு தெரிவிக்கிறாரு. வஜ்ர போதி, இவரை தான் நம்ம வந்து போதி தர்மர்னு சொல்லி நம்ம படிப்போம். இதுதான் வந்து ஏழாம் அறிவு படத்துல கூட நீங்க பார்த்திருப்பீங்க. போதி தர்மர் வந்து அந்த தாந்திரீக சடங்குகள்ல வந்து நோக்குவர்ம கலையில வந்து மிக முக்கியமா இவர் கை தேர்ந்தவர்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட வஜ்ர போதிங்கிற அந்த பௌத்த துறவி காஞ்சிபுரத்துலதான் பல்லவ அரசனுடைய அரசவையை அலங்கரிச்சவர் அவரு. இவர் என்ன பண்றாருன்னா இங்க காஞ்சிபுரத்துல இருந்து சீனாவுக்கு போயிட்டாரு. அது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் இருக்காரு இல்லையா, அவருடைய காலத்து சான்று தான் வந்து இதை பத்தி சொல்லுது. அப்ப இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனுடைய அவையை கூட அலங்கரித்திருக்கலாம் இந்த வஜ்ர போதி. சரி, அதே சமயம் இந்த பௌத்த சமயம் வந்து சரிவை சந்தித்து கொண்டிருந்தது அந்த பல்லவர்கள் காலத்தில் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான சான்றுகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அந்த மகேந்திரவர்ம பல்லவன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து மத்த விலாச பிரகாசனம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் இல்லையா, நூல் எழுதியிருக்கிறார் இல்லையா, அதுல சொல்றாரு, அதாவது பௌத்த சமயம் சரிவை சந்தித்துக் கொண்டிருந்தது என்று மகேந்திரவர்ம பல்லவன், முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் சொல்றாரு. மகேந்திரவர்ம பல்லவனே எடுத்துக்கிட்டோம்னாக்கா சமண சமயத்திலிருந்து தான் சைவ சமயத்துக்கு மாறுவாரு. அப்பர் திருநாவுக்கரசர் தான் அவரை மாத்துவாருன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அப்புறம் பாத்துங்க, அப்ப பௌத்த சமயம் ரொம்ப டவுனா தான் இருந்திருக்கு. இந்த பௌத்த சமயம் முற்றிலும் மறைந்து போனதா அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, அதாவது பல்லவர்கள் ஆட்சிக்கு பிறகு இது முற்றிலும் மறைய ஆரம்பிச்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பிற்கால சோழர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆட்சி காலத்துல வீர சோழியம் என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கண நூல் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதை எழுதுனது ஒரு பௌத்தர் தான் அப்படிங்கறது குறிப்பிட்டு சொல்லலாம். இது பதினோராம் நூற்றாண்டுல அந்த வீர சோழியம்ங்கிற நூல் வந்து எழுதியிருக்கிறாங்க. அது ஒரு இலக்கண நூல், மிக முக்கியமான நூல் அது. அதே சமயம் சோழர்கள் வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த புத்தரினுடைய செப்பு சிலைகள் வந்து அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணியிருந்திருக்காங்க சோழருடைய ஆட்சி காலத்துல. ஏன்னா சோழர்கள்னு சொல்லும் போதே செப்பு சிலைங்கிறது நமக்கு வந்து மிக முக்கியமா சொல்லலாம். வார்ப்பு சிலைகள், செப்புல வந்து சிலைகள் செய்யறது வந்து மிக சூப்பரானவங்க சோழர்கள்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி புத்தருடைய சிலையவும் வந்து வடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சோழர்கள் ஆட்சி காலத்துல நடராஜர் சிலையா இருக்கட்டும், மர நிறைய அந்த சுவாமிகளுடைய சிலைகள் வந்து செய்வாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி புத்தரினுடைய செப்பு சிலையும் சோழர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. இப்ப சேலம் மாவட்டத்துல தியாகனூர்னு சொல்லுவாங்க. சேலம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் பார்டர்ல தான் இது இருக்கு. பாத்தீங்கன்னா நாங்க இப்போ இருக்கிறதுல இருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டோம்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கூட வராது. இது சம்பந்தமா தனியா ஒரு வீடியோ போடுவோம் பாருங்க. சேலம் மாவட்டம் தியாகனூர் இருக்கு இல்லையா, அதுதான் பாத்தீங்கன்னா அந்த தலைவாசல்னு நம்ம சொல்லுவோம். தலைவாசல்ல இருந்து உள்ளார போலாம். அந்த தலைவாசல்ல இருந்து தான் உள்ள போகக்கூடிய அந்த தியாகனூர் தான் சொல்றாங்க. அந்த தியாகனூர்ல வந்து புத்தரினுடைய சிற்பம் வந்து ஒண்ணு இருக்குது. அது பாருங்க, பழங்காலத்து சிற்பம் தான் அது. இது வந்து கோவிலாகவே இருக்கு. இந்த கோவிலுக்குலாம் பல முறை நான் போயிருக்கோம். சரிங்களா? புத்தர் சிற்பம் தியாகனூர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, மணி மேகலை. இப்ப வீர சோழியம் பார்த்தா அந்த மாதிரி மணி மேகலை முற்றிலுமாக தமிழ் பௌத்த காப்பியம் நமக்கு தெரியும். சிறு ஐந்து சிறு காப்பியம் எல்லாமே சமண காப்பியம் நம்ம படிப்போம். இது ஐம்பெருங்காப்பியத்துல வந்துகிட்டீங்கன்னா இந்த சமண சமயத்தை சேர்ந்த மூன்று வரும், புத்த சமயத்தை சேர்ந்த ரெண்டு வரும். அதுலதான் வந்து மணிமேகலை குண்டலகேசி நீங்க படிப்பீங்க. அதுல மணிமேகலை முற்றிலுமாக தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இருக்கக்கூடிய காப்பியம் தான் அது. சமஸ்கிருதத்திலையும் பாலி அந்த மொழிகளில் இருந்து பௌத்த சமயம் தொடர்பான சொற்களை எல்லாத்தையுமே வந்து தமிழ்ல மொழியாக்கம் செஞ்சாரு அந்த சீத்தலை சாத்தனார் அவர்கள் தான். அவர்கள் இயற்றியது தான் அந்த மணிமேகலைங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய புத்தருடைய சமயம் சார்ந்த விஷயங்கள் அங்க இருக்குது. அதை பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் வந்து குறிப்பா சொல்றாங்க பாருங்க. நாகப்பட்டினத்துல வந்து சூடாமணி விகாரம்னு சொல்லிட்டு ஒண்ணு நட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த நாகப்பட்டினம் சூடாமணி விகாரம் மிக முக்கியமானது. இதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ விஜயம் அரசர் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து இதை வந்து கட்டுறாரு நடுறாருன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு வந்து இங்க சமகாலத்தவரான ராஜராஜ சோழன் இருக்கிறார் தெரியுங்களா, அவர் தான் வந்து இந்த இடத்துல அதுக்கு ஆதரவும் கொடுக்கிறாருன்னு குறிப்பிட்டு சொல்லப்படுது. அப்போ இந்த ராஜராஜ சோழன் எதற்காக ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து சமய காரணத்துக்காக அந்த பௌத்த சமயத்தை ஆதரவு கொடுத்தாரா அப்படின்ற கேள்வி எழும்போது சமய காரணத்துக்காக அவர் கொடுக்கல, ஒரு அரசியல் நட்புக்காக அவர். சோழர்கள் பொதுவா எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து சைவத்தை தான் மிக விருப்பமாக கொண்டவர்கள், வீர சைவர்களாக தான் அவங்க வாழ்ந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சைவ சமயம் வைணவ சமயம் ரெண்டுமே பாத்தீங்கன்னா சோழர்கள் ஆட்சி காலத்துல மிக குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த ரெண்டு சமயத்தையும் வந்து அவங்க வளர்த்து எடுத்தாங்க. அதுல குறிப்பா சைவ சமயம் தான் வளர்த்து எடுத்தாங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த பௌத்த சமயத்துல வந்து பெருசா அவங்க யாருமே சோழர்கள் வந்து ஃபாலோ பண்ணல. ஸ்ரீ விஜயம் சைலேந்திர வம்சம், அதுல பாத்தீங்கன்னா விஜய துங்கவர்மன் அப்படிங்கிற மன்னன் தான் நாகை சூடாமணி விகாரத்தை கட்டுறாரு. அதுக்கு ராஜராஜ சோழன் பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆனை மங்கலம்னு சொல்லி ஒரு கிராமத்தை வந்து அதுக்காக கொடுக்குறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல புத்தருடைய செப்பு திருமேனிகள் பாத்தீங்கன்னா அந்த சோழர்கள் காலத்துல முன்னூறுக்கும் மேற்பட்ட செப்பு திருமேனிகள் வந்து கிடைச்சிருக்குது. நாகை சூடாமணி விகாரம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல மாலிக் கபூர் அப்படிங்கிறவரால படையெடுப்பால அழிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இதை வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா அமீர் குஸ்ருங்கிறவரு அதை வந்து சொல்றாரு. காவிரி பூம்பட்டினத்துல அகழாய்வு பண்ணியிருக்கிறாங்க. இந்த காவிரி பூம்பட்டினமும் பாத்தீங்கன்னா சோழர்களுடைய ஆட்சி பகுதி தான். பாத்தீங்கன்னா பௌத்த விகாரமும் ஒன்னும் ஒரு கோயிலும் அங்க கண்டெடுக்கப்பட்டிருக்குது. எங்கன்னு கேட்டா காவிரி பூம்பட்டினத்துல தான் கண்டெடுக்கப்பட்டிருக்குது பௌத்த கோவிலும் பௌத்த விகாரமும். கிட்டத்தட்ட மேலும் நூத்தி இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆய்விடங்கள்ல வந்து நூற்றுக்கணக்கான கல் சிற்பங்கள் வந்து குறிப்பா கண்டெடுத்திருக்கிறாங்க. நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஆய்விடமா அதுல நூறுக்கு மேற்பட்ட கல் சிற்பங்கள் வந்து அதுவும் வந்துட்டு செப்பு சிலைகளும் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செப்பு சிலைகள் சொல்லும் பொழுது நாகப்பட்டினத்துல கிடைக்கப்பட்ட அந்த செப்பு சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது. அதுல உங்களுக்கு இந்த செப்பு சிலைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க, இப்ப தஞ்சாவூர் அருங்காட்சியகத்திலையும் சென்னை அருங்காட்சியகத்திலையும் கொண்டு போய் வச்சிருக்காங்க. சரி, அடுத்ததான் இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த திருவாரூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு குறிப்பிட்டு சொல்லலாம் ஒரு பிளேஸ் வந்து திருவாரூர் மாவட்டம் திரு நாட்டியட்டாங்குடி அப்படிங்கிற அந்த கிராமம் தான் பாத்துக்கோங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு வயல்ல ஒருத்தருடைய வீட்டு வயல்ல பாத்தீங்கன்னா கிணறு வெட்டும் போது ஒரு ஒரு மீட்டர் உயரமுடைய பத்மாசன கோலத்துல அமர்ந்திருக்க மாதிரி ஒரு புத்தருடைய சிலை ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய உயரம் பார்த்துக்கோங்க, ஒண்ணு புள்ளி ஜீரோ மூணு மீட்டர். அது எங்க? திருவாரூர் மாவட்டத்துல கிடைச்சிருக்குது. திரு நாட்டியட்டாங்குடி அப்படிங்கிற அந்த கிராமத்துல தான் கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, அதுதான் இந்த இடத்துல பத்மாசன கோலத்துல அமர்ந்திருக்கிறார் பாத்தீங்களா, இதுதான் அது. ஒத்த சமயம் ஏன் வந்து வீழ்ச்சியை தழுவியது அப்படின்னு கேட்கும்போது, அப்போ பக்தி இயக்க பெரியோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நாயன்மார்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆழ்வார்கள்னு சொல்லி நம்ம சொல்றோம் இல்லையா, சைவத்துல நாயன்மார்கள், அடுத்தது வைணவத்துல ஆழ்வார்கள், இவர்களுடைய முக்கியமான முன்னேற்றமாக இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்து சமயத்தை முன்னாடி மேல் நோக்கி கொண்டுட்டு போறாங்க. அதனால பாத்தீங்கன்னா பக்தி இயக்கத்தினுடைய ஆஹ் வளர்ச்சி இந்த இடத்துல பௌத்த சமயத்தை வந்து வீழ்ச்சி அடைய வச்சுச்சுன்னு நம்ம சொல்லலாம். பௌத்தம் மட்டும் கிடையாது, சமண சமயமும் சேர்த்துதான் அடி வாங்கி இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல மன்னர்களுடைய ஆதரவும் பாத்தீங்கன்னாக்க குறைய ஆரம்பிச்சிருச்சு பௌத்த சமயத்துக்கு. ஏன்னா சோழர்கள் மாதிரி இருக்கக்கூடிய பேரரசு சோழர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, சைவ சமயத்தை முன்னாடி நிறுத்தி தான் சொல்றாங்களே தவிர பௌத்த சமயத்திற்கு பெரிய ஆதரவு கொடுத்த மாதிரி எந்த இடத்துலயுமே நமக்கு தெரியலங்கிறது குறிப்பிடத்தக்கது. புத்தர் கோயில் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. அந்த புதுச்சேரி கடலூர் சாலையில அரியாங்குப்பம் அப்படிங்கிற பிளேஸ், அடுத்தது தஞ்சாவூர்ல திருவலஞ்சுழி, திருவிலந்துறை அப்படிங்கிற பிளேஸ் ரெண்டு இடத்துல இருக்குது. அதுபோல பெருஞ்சேரி அப்படின்னு சொல்லக்கூடியது மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. இங்க புத்த மங்கலம் நாகப்பட்டினம் மாவட்டத்திலயும் நீங்க பார்க்கலாம். புத்த மங்கலம்னே பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா நாகப்பட்டினத்துல. காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சுவர்ல வந்து புத்தருடைய பரிநிர்வாண நிலையில இருக்கக்கூடிய ஒரு சிலை வந்து காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில் சுவர்ல தான் இருக்கு. இதுதான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிர்வாண நிலையில இருக்கக்கூடிய புத்தர், அது மட்டும்தான். அடுத்தது மன்னார்குடி பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலையும் நீங்க புத்தர் கோயில் பார்க்கலாம். திருநாட்டியம் அதுதான் திருவாரூர் மாவட்டத்திலே தான் திருநாட்டியத்தான் குடி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அங்கதான் இருக்குது. வேலூர்ல பாத்தீங்கன்னா பல்லூர்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ், அங்கேயும் புத்தருடைய கோயில் பார்க்கலாம். திருவதிகை அது வந்து கடலூர் மாவட்டத்துல இருக்கு, அங்கேயும் பாத்தீங்கன்னா நீங்க புத்தர் சிலை கோயில் பார்க்கலாம். திரு நாகேஸ்வரம்ங்கிற பிளேஸ்லயும் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் அது, அங்கேயும் வந்து புத்தருடைய சிலைகள் கோயில்கள் இருந்ததா சொல்லப்படுது.